பொறுமையாக இருக்க வேண்டும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஜெபத்தில உறுதியை தரித்திருக்க வேண்டும். உண்மையாகவே இன்றைக்கு ஒரு கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கை அல்ல. ஆமென். ஹல்லேலூயா. ஏன்னா கிறிஸ்துவ வாழ்க்கை என்பது பிரச்சனை உண்டு. ஆனாலும் பிரச்சனைகளின் மத்தியிலே ஒரு ஜெயமான ஒரு வாழ்க்கை என்று சொன்னால் அது கிறிஸ்துவ வாழ்க்கை என்று சொல்லலாம். ஆமென். ஹல்லேலூயா. பிரச்சனைகள்ல இந்த உலகத்துல நிறைய பேர் வேற ஏதோ ஒரு காரியத்தை நம்பி தன் நிலைகளை அவர்கள் இன்றைக்கு இழந்து போகிறார்கள். ஆனால் நீங்கள் நானும் கர்த்தரை மட்டுமே நம்பிக்கையா இருக்கிறபடினால நம்முடைய வாழ்க்கையில அவைகள் எல்லாம் நம்மை மேற்கொள்ளாதபடிக்கு கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்றைக்கு எத்தனையோ இக்கட்டான சூழலில் கூட கர்த்தர் நமக்கு ஒரு சந்தோஷத்தையும் ஒரு பொறுமையையும் ஒரு ஜெபத்தையும் நமக்கு கர்த்தர் நமக்கு ஒரு ஆயுதமாய் கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு கிறிஸ்தவ வாழ்க்கை சார்ந்திருக்க வேண்டிய முக்கியமான ஒரு சாராம்சம் என்னன்னு சொன்னா, பவுல் சொல்றாரு, மூன்று ஆயுதங்களை நாம் தரித்துக் கொள்ள வேண்டும். அந்த மூன்று ஆயுதங்கள் என்னன்னா, ஒன்று நம்பிக்கை, ஒன்று பொறுமை, ஒன்று ஜெபம். எந்த சூழ்நிலையிலும் இந்த பவுல் தன் நம்பிக்கையை இழந்து போகவில்லை. எந்த சூழ்நிலையிலும் அவர் பொறுமையை இழந்து போகல. எந்த நிலையிலும் அவர் ஜெபிக்காம இல்லவே இல்லை. ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில இந்த நம்பிக்கையும் பொறுமையும் ஜெபமும் இருக்கிறதா என்று ஆராய்ந்து பார்க்கணும். உண்மையாகவே இந்த மூன்று காரியங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்குமானால் அவன் நம்புகிறது யாருன்னா கிறிஸ்துவை நம்புகிறான், மனிதனை அல்ல. இவைகள் மூன்றும் இல்லை என்று ஒரு விசுவாச வாழ்க்கையில் ஒரு நிலைத்திருக்க முடியவே முடியாது. முக்கியமா ஒரு விசுவாச வாழ்க்கைன்னு சொன்னா இது மூன்றுமே இருக்கணும். நம்பிக்கையும் இருக்கணும், பொறுமையும் இருக்கணும், ஜெபமும் இருக்கணும். ஆமென். அப்ப நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த நம்பிக்கை யார் மேல் நம்ம வைத்திருக்கிறோம்? நம்ம ஆண்டவர் மேல அந்த நம்பிக்கை இருக்குமானா எந்த சூழ்நிலையிலும் நம்மை கைவிட மாட்டார். ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
தானியேலை சிங்கக்கெபியில போடும்போது தேவன் தான் பண்ணாரு. அந்த நம்பிக்கை அவன் தேவன் மேல் ரொம்ப ஆழமா இருந்தது. தானியேல் தேவன் மேல் வைத்திருந்த அந்த நம்பிக்கை, அந்த ஆழத்தினுடைய விளிம்பு என்னன்னு சொன்னா, அவனை சிங்கம் சேதப்படுத்தாதபடிக்கு கர்த்தர் அவனை காத்துக் கொண்டார். ஆமென். அந்த உபத்திரவத்திலே அவன் வந்து புலம்பல, கதறல, அவன் புலம்பல.
ஆமென்.
அவன் தெரிஞ்ச ஆண்டவர் நிச்சயமா என் தேவன் என்னை தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறார் என்பதை அவன் அறிந்து கொண்டான். ஆமென். ஹல்லேலூயா. அதான் நம்பிக்கை.
ஹல்லேலூயா.
அந்த நம்பிக்கையின் மூலமாய் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற பாருங்க, அந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில் இது மூன்றும் இருக்குமானால், இந்த மூன்றும் நிலைத்திருக்கும் போது அந்த வாழ்க்கை எப்படின்னா ஒரு நிலையான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். அந்த நிலையான ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கு தான் தேவன் உங்களுக்கு எனக்கு அந்த வாய்ப்பை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். நம்பிக்கை என்பது நம்முடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நம்பிக்கை தேவன் செய்வார் என்கிற ஒரு உறுதி.
நம்முடைய நம்பிக்கை எப்படி இருக்குது? நிச்சயமா தேவன் செய்வார். அதனால யோபு சொல்றான், என் தேவன் சகலத்தையும் செய்ய வல்லவராக இருக்கிறார்.
வல்லவர்.
நான் யோபுடைய நம்பிக்கை பாருங்க, எவ்வளவு ஒரு வைராகியமான ஒரு நம்பிக்கை. இன்னும் அழகா சொன்னா, அவர் என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் நம்பிக்கையா இருக்கிறேன்.
நம்பிக்கையாயிருப்பேன்.
இதெல்லாம் வந்து ரொம்ப ஆழமான ஒரு நம்பிக்கை. நான் இயேசுவை நம்புறேன், இயேசு என்னை நடத்துறாரு, எனக்கு ஒரு நன்மை குறை இல்லைன்னு அந்த நம்பிக்கையை விட அவர் சொல்றாரு பாருங்க, என்னை கொன்று போட்டாலும் நான் அவர் மேல் எப்படி இருப்பேன்? நம்பிக்கை
நம்பிக்கையா இருப்பேன்.
அவர் செய்கிறது நிச்சயமா தடைபடாது. அவர் சகலத்தை செய்ய எப்படி இருக்கிறார்? வல்லவராக இருக்கிறார் என்கிற அந்த நம்பிக்கை, அந்த உறுதி அவனுடைய வாழ்க்கையில் கடந்து வருவானால் அவனுடைய விசுவாச வாழ்க்கையில் அவன் எவ்வளவு உறுதியா நிற்கிறான் பாருங்க அந்த நம்பிக்கையில்.
வல்லவராக இருக்கு.
இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அந்த சூழ்நிலைகளை கடந்து வருவோமானால் அங்க தெளிவா சொல்லப்படுகிறது. நம்ம 12 வாசிக்கிறோமே, நம்பிக்கையில் என்ன பண்ணுமா? சந்தோஷமா இருங்க, உபத்திரவத்துல நீங்க பொறுமையா இருங்க,
சந்தோஷமா இருங்க, பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்க.
ஜெபத்துல நீங்க உறுதியாய் தரித்திருப்பீர்களானால் எந்த சூழ்நிலையிலும் தேவன் உங்களை கைவிட மாட்டார்.
ஆமென்.
என் நம்பிக்கை என் தேவன் எனக்கு உதவி செய்வார். என் தேவன் என்னை இந்த நம்பிக்கை இருக்கிற நம்பிக்கை என் தேவன் என்னை தப்புவிப்பார். என் நம்பிக்கையில என் தேவன் என்னை பாதுகாக்கிறது. அந்த நம்பிக்கை எப்போதும் என் சொல்ல முடியும் தைரியமா, ஆண்டவர் என்னை ஒருபோதும் ஒரு நிலையிலும் என்னை கைவிடுகிறதே இல்லை. ஆமென். ஹல்லேலூயா.
ஆமென்.
சந்தோஷம் என்பது சூழ்நிலை அல்ல, தேவனால் வருகிற ஒரு ஆனந்தம். ஆமென். ஹல்லேலூயா. அந்த நம்பிக்கை என் தேவனால உண்டானது, என் தேவனால கிடைச்சது, என் தேவனால நான் இவ்வளவு காரியங்களை பெற்றுக்கொண்டேன் என்பதை எவ்வளவு வைராகியமா, சந்தோஷமா, ஆனந்தமா சொல்ல முடியும். இன்றைக்கு இந்த உலகத்துல நாம் ஒரு காரியத்தை செஞ்சு அதன் மூலமா நன்மை வந்துருச்சுன்னா நம்மளால அதை எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமா இருக்கும். என்னால இவ்வளவு பெரிய காரியத்தை நான் சாதிச்சேன். ஆனா இங்க பவுல் சொல்றாரு, அவருடைய நம்பிக்கை எப்படின்னா,